பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. மஞ்சளினுடைய ரேட்டு வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. மஞ்சளினுடைய ரேட்டு அதிகரிக்க அதிகரிக்க அதை விவசாயம் பண்ணலான்னு விவசாயிகளும் ஆர்வம் அதிகமாக காட்டுறாங்க. விவசாயிகளுடைய இயல்பு என்ன அப்படின்னா, ஒரு பொருளுக்குண்டான விலை நமக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த மண்ணுக்கு அந்த பயிருக்கு எவ்வளவு செலவு பண்ண வேணாலும் தயங்க விவசாயிகள் மாட்டார்கள். அதுதான் விவசாயிகளுடைய இயல்பு. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது இப்போ மஞ்சளினுடைய ரேட் அதிகரிக்கிறதுனால அதை நல்லா விளைய வைக்கணும், அதுக்காக நம்ம நிறைய குப்பைகளை காட்டில் கொட்டணும் அப்படின்னு விவசாயிகள் நினைப்பாங்க. அப்படி அளவுக்கு அதிகமான குப்பைகளை கொட்டி மஞ்சளை விளைய வைக்கலான்னு நீங்கள் நினைக்கும் போது 100% விளைச்சல் அதிகரிக்காது. அங்கே அழுகல் தான் அளவுக்கு அதிகமாக அதிகரித்து மஞ்சளினுடைய விளைச்சல் நிச்சயமாக குறையும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். THULIR ORGANIC VIVASAYAM அப்படிங்கிற யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவிலையும் வெள்ளாமை ஆரம்பிக்கும் போது நீங்கள் குப்பையை கொடுத்துட்டு வெள்ளாமையை பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் மஞ்சளுக்கு மட்டும் குப்பையை கொடுக்க வேண்டாம்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, செந்தில்குமாருங்கிற ஒத்த மனுஷனா நான் இதையே சொல்லவே இல்லை. ஒரு ஆராய்ச்சியை நம்ம மேற்கொண்டோம். ஒரு 5 விவசாயிகளை தேர்வு செஞ்சு அவங்கள்ட்ட குப்பை போட்டால் என்ன விளைச்சல் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்ணணும். இன்னொரு 5 விவசாயிகளை தேர்வு செஞ்சு குப்பை போடாமல் சணப்பத்தக்க பூண்டு போட்டு அதில் ரிசல்ட் என்ன வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது ரிசல்ட் வந்து குப்பை போட்டவங்களுக்கு குறைவாக தான் வந்திருக்குது. இதில் நானும் குப்பை போடாமல் சணப்பு தக்க பூண்டு போட்டதுனால எனக்கு அழுகல் குறைவாக தான் வந்துருச்சுது, விளைச்சல் நல்லா வந்திருக்குது. அதனோட அடிப்படையில் தான் நான் இந்த பதிவை போடுறேன். இப்போ குப்பை போட்ட காட்டில் மட்டும் ஏன் அழுகல் வந்து அதிகமாகுது அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம குப்பையை போட்டு விட்டு மஞ்சளை விளைய வச்சிரும். மஞ்சள் குப்பையினுடைய சத்துக்கள் எடுத்துட்டு ஆரோக்கியமாக தான் வளர்ந்துட்டு இருக்கும். எந்த இடத்துல பிரச்சனை உருவாகுது அப்படின்னா, அளவுக்கு அதிகமான தொடர் மழை பெய்யும் போது அளவுக்கு அதிகமாக மழை பெஞ்சிட்டே இருக்கும். அப்படி பெய்கிற மழை வந்து மண்ணில் விழுகும். மண்ணில் விழுந்த உடனேயே இந்த குப்பை வந்து அந்த நீரை வந்து பிடித்து வைத்து கொள்ளும். குப்பைக்கு எப்பவுமே நீர் பிடிப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். குப்பை வந்து நீரை வந்து பிடிச்சு வச்சுக்கிறதுனால அதுக்குள்ளேயே நம்ம மஞ்சள் வந்து ஊறிட்டே இருக்கும். ஒரு 10 நாள் 15 நாள் ஆக ஆக என்ன ஆகுன்னா அந்த மஞ்சள் அழுக ஆரம்பிக்கும். குப்பையை போடலைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, மழை பெய்ய ஆரம்பிக்கும். மழை பெஞ்ச உடனேயே அந்த மண் வழியாக கீழே வந்து அப்படியே தண்ணி வந்து போயிடும். நீரை வந்து தேக்கி வைக்காது. நீரை தேக்கி வச்சதுனாவே உங்களுக்கு வந்து மஞ்சள் வந்து அழுக ஆரம்பித்து விடும். ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம மஞ்சளை வந்து நெருக்க நெருக்கமாக 1.5 அடி 1.5 அடிக்கு வச்சிருப்போம். இப்போ நெருக்கமாக வந்துருக்கு, இலைகள் ஃபுல்லாகவே மண்ணை மூடிக்கும். அந்த இடத்துல காத்தோட்டம் கிடைக்காது, சூரிய வெளிச்சமும் மண்ணு மேலே விழுகாது. இந்த குப்பையும் தண்ணியை பிடிச்சு வச்சிருக்கும். சர்வசாதாரணமாக அந்த தண்ணி வந்து வெளியேறாது. அதனால தான் மஞ்சள் வந்து அழுகி போயிடும். இன்னொரு முறை பதிவு பண்ணுறேன், குப்பை போடாத காட்டில் அடமழை பெய்யும் போது அந்த தண்ணி வந்து மண்ணை விட்டு கிழங்கு விட்டு கீழே போயிடும். அது சீக்கிரம் ஒரு 2 நாளில் காஞ்சி போயிடும். குப்பை போட்ட காட்டில் அந்த குப்பையை வந்து நீரை வந்து பிடிச்சு வச்சுக்கிறதுனால 4-5 நாள் ஆகும். அதனால தான் அழுகல் ஏற்படுது. நம்ம குப்பையும் கொடுத்தாகணும், அதே சமயத்தில் அழுகலும் வரக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அடுத்த தேர்வு என்ன அப்படின்னா சணப்பதக்க பூண்டை போட்டு ஓட்டி விடலாம். அல்லது பலதானியங்களை விதைச்சு விட்டீங்கன்னா ஒவ்வொரு தானியங்களில் ஒவ்வொரு சத்துக்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல விளைச்சலும் கிடைச்சிரும். மஞ்சள் போடலாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா பலதானியங்கள் அல்லது சணப்பதக்க பூண்டு போட்டுருங்க. வடிகால் வசதி மிக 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 முக்கியமான ஒன்று. ரெண்டாவது, களிமண் காட்டில் வந்து நீங்கள் மஞ்சளை தேர்வு செய்யாதீங்க. ஏன்னா தண்ணி வந்து கீழே இறங்கி போகணும். களிமண்ணில் வந்து அப்படியே பிடிச்சு வச்சுக்கிறதுனால அழுகல் இன்னும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு நேரடியாகவே லைவாக உங்களுக்கு காட்ட போகிறேன். சாதாரண மண் எவ்வளோ வந்து நீரை பிடித்து வைத்துக்கொள்ளும், குப்பை எவ்வளோ நீரை பிடித்து வைக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். இதை வந்து நான் வந்து நானாக சொல்லலை, நிறையா விவசாயிகள்கிட்ட கேட்டுட்டு சொன்னதான் இந்த பதிவு. உங்களுடைய விருப்பம், நீங்களும் 4-5 பேர்த்திட்ட கேளுங்க. கேட்டு அந்த ரிசல்ட் எடுத்துட்டு விளைச்சலை பண்ணிங்கன்னா நல்ல விளைச்சல் எடுக்கலாம் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.